பதநீர் வாங்கிட்டு வந்தாச்சு. 20 ரூபா இந்த பதநீர். ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. அதனால இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து குடிக்கலாம். ஜில்லு பார்க்கலாம். ஒரே வெயில் தாங்க முடியல. என்ன வெயில் போடுது. சே பாப்பா, பதநீர் வந்துச்சு, வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
எடுத்துட்டு வாமா, குடிப்போம். ஒரு மாதிரி வெயில் தாங்கலை, ரொம்ப வெயில் இப்படி அடிக்குது.
ஆ.
அக்கினி வெயில் போட்டு தாக்குது.
சரிங்க வா.
பதநீர் வாங்கி வச்சதே மறந்துட்டேம்மா.
ஆ.
இதோ, நல்ல இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு.
ம்.
நான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் தரேன், தம்பிக்கு தரேன், கொஞ்சம் கொடுங்க.
ம். ஆ, சரிங்க வா.
பதநீர், இந்த பதநீர் 20 ரூபாம்மா.
ஆ.
இதை நீங்கள் இதை பிள்ளைய தம்பிக்கெல்லாம் கொஞ்சம் கொடு.
ஆ.
சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பதநீர் கிடச்சா வாங்கி குடிச்சிருங்க. ஏன்னா வெயில் காலம், பதநீர்லாம் வந்து கிராமத்துலலாம் இப்போ ஈஸியாக கிடைக்கும். டவுனு பக்கம் எப்படின்னு எனக்கு தெரியல. பதநீர் கிடச்சா வாங்கி குடிங்க. ஓகே.
அம்மா, என்னம்மா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் சாமி, என் பேரங்க ஸ்கூல் போயிருக்காங்க.
ஆ.
அதான் ஆட்டோவில் வந்து இறங்கி வெயிலில் வந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆ.
சரி, கிருணி பழம் ரெண்டு இருக்கு, அதை ஜூஸ் போட்டு கொடுக்கலான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
ஆ.
அதை போட்டு வச்சுட்டேன், பிள்ளைய வந்தோடனே கொடுக்கணும்மா. கிருணி பழம் ஜூஸ் வந்து போட்டாச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் ஜில்லுப்பா இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களேன்னு ஏதோ லைட்டாக ஜில்லி வச்சுருக்கேன். என் பேரங்க வந்தோடனே கொடுக்க போகிறேம்மா. இங்கே ஒரு ரிஷிமா, தர்சனே, ரிஷி,
ம்.
நர்ஸு பிள்ளை, இந்தாடி ஜூஸு குடிங்க. வெயிலுக்கு உங்களுக்காக அம்மா போட்டு வச்சேன்டி செல்லப்பிள்ள, குடிச்சுக்கடி செல்லப்பிள்ள. வெயிலுக்காக பிள்ளைங்க ரொம்ப கலக்கமாக இருக்குமேன்ட்டு போட்டு கிருணி பழம் ஜூஸ் டீச்சர் செல்லம்.
ஆ, சரி.
நான் ஜூஸ் சாப்பிடுங்கடி, கிருணி பழம் ஜூஸு வெயிலுக்காக போட்டது.
சரி.
ஒன்று போட்டு குடிக்கலான்ட்டு நான் ஒரு லெமன் வச்சுருக்கேன். இப்போ அதை அறுத்து பிழிஞ்சு நம்ம நன்னாரி கலந்து தான் ஜூஸ் போட போகிறோம். வாங்க, இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடலாம். இப்போ இந்த நன்னாரியில் கொஞ்சோண்டு நம்ம ஊற்றி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் போட்டு குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக அந்த வெயிலுக்கு ஐஸ் கட்டி சேர்க்காம நம்ம கொஞ்சோண்டு நன்னாரியை கலந்து ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். வாங்க, இப்போ ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுக்கிட்டு இதை கொஞ்சோண்டு கலந்துக்கிறோம். இப்போ நன்னாரி ஊற்றிக்கிறோம்.
இப்போ எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சுக்கிட்டோம். புழிஞ்சு இப்போ இதில் சேர்த்து கலந்துக்கிறோம் பாருங்கள். தேவையான அளவு தண்ணியை வச்சு கலந்துக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான நன்னாரி ஜூஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க குடிக்கலாம். இந்த வெயிலுக்கு என் பொண்ணு வீட்டில் ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் தான் போட்டேன். குடிக்கிற பாருங்க. இப்போ ஜூஸ் வந்து எலுமிச்சம்பழம் கலந்து நன்னாரி கலந்து ஜூஸு சூப்பராக குடிக்கலாம் பாருங்க. இந்த வெயிலுக்கு இதமாக இருக்குது. சூப்பர். ஹாய் உறவுகளே, பாருங்க வெயில் சரியான வெயிலாக இருக்குது. இப்போ என்ன நம்ம வந்து ஒரு மாதுளம்பழம் வச்சுருக்கோம் பாருங்க. இதை வச்சு ஒரு ஜூஸ் போட போகிறோம். வாங்க வெயிலுக்கு இதமாக ஒரு ஜூஸை போட்டு குடிச்சிருவோமா? இப்போ மாதுளை முத்துக்கள் நம்ம உரிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கிறோம். இப்போ நான் ஒரு மாதுளை உரிச்சேன். எனக்கு வந்து இவ்வளோ முத்துக்கள் கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சேர்த்தாச்சு தேவையான அளவு. இப்போ நம்மளுக்கு ஜூஸு மிக்சியில் போட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு மாதுளை ஜூஸ். இப்போ இதை வந்து நம்ம ஒரு சலடையை வச்சு வடிகட்டிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம இந்த விதையில இருக்க அந்த ஜூஸ்லாம் நல்லா அழுத்தி எடுத்துக்கிட்டோம். இப்போ வெறும் விதை தான் நம்மளுக்கு இருக்கு. வாங்க இப்போ ஜூஸ் வந்து குடிக்கலாம் வாங்க. இது போல் மாதுளம்பழம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலே ஒரு ஜூஸ் போட்டு இந்த வெயில் நேரத்தில் குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மாதுளை ஜூஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ ஜூஸ் குடிக்கலாம். வாங்க ஜூஸ் சாப்பிட்லாம். கடையில் போய் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா 80 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு மாதுளம்பழம் இருந்ததுனால நம்ம வந்து வீட்டிலேயே ஜூஸ் போட்டுக்கிட்டோம். வெயிலுக்கு இதமான மாதுளை ஜூஸ். பா, நீங்களும் மாதுளம்பழம் இருந்தால் வீட்லேயே ஜூஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பாடா சூப்பர். இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கு. இப்போ சாத்துக்குடி ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு தண்ணி ஜில்லு தண்ணி வச்சுருக்கேன், பழம் வச்சுருக்கேன், ஜீனி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாத்துக்குடி பழத்தை கட் பண்ணிக்கிட்டு இப்போ நல்லா ஜில்லுன்னு மனசுக்கு இதமாக ஒரு ஜூஸை போட்டு குடிப்போம். அதுக்காக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் எல்லா ஜூஸையும் இந்த கிண்ணத்தில் புழிஞ்சு விட போகிறேன். வாங்க இப்போ புழிஞ்சுக்குவோம். இப்போ வந்து இப்படி வச்சுக்கிடுவோம். இப்படி வச்சு ஜூஸுக்கு பழத்தை கட் பண்ணிக்கிட்டோம். இந்த மிஷினில் வச்சு நம்ம புளியுவோம்.
இன்னும் நல்லா கையை ஒருமையில சுத்து சுத்து சுத்தணும். அழுத்து.
இப்போ நம்மளுக்கு ஜூஸ் நல்லா இறங்குது பாருங்க. இப்போ எல்லா பழத்தையும் நம்ம ஜூஸ் எடுத்துக்கிட்டோம். இப்போ எப்படி ஜூஸ் கலக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்மளுக்கு இந்த பழத்தில் இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு. நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறோம், ஜில்லுப்பு தண்ணி கலந்துக்கிறோம். சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். ஜீனி கரையிறதுக்கு சல்லுன்னு ஒரு ஆத்து.
மா,
ஏமா
என்னப்பா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம்மா, மிஷின் வாங்கிட்டு வந்ததே அதுக்காக தானே. உடனே உடனே ஜூஸ் போட்டு குடிக்கணும், பேர குழந்தைகளுக்கு கொடுக்கணும் தானே.
ஆ, அப்படிங்களா? சரி சரி. அப்போ டெய்லியும் இங்கே வந்துட வேண்டியதான் ஜூஸுக்காக.
வாங்க வாங்க, எல்லாருக்கும் ஜூஸ் உண்டு, பழத்தோட வாங்க.
ஆ சரி, பழத்தோட வாங்கி நாங்களே அப்போ ஜூஸ் போட்டுக்க வேண்டியதான்.
ஆமா
ஆ
தனமா தசந்தே
ஆ.
ஜூஸ் குடிங்க. மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஜூஸ் போடுற மிஷினை. இப்போ நம்ம சூப்பராக ஜூஸ் ரெடி பண்ணிட்டோம். நல்லா குழந்தைங்களுக்கு இந்த வெயில் நேரத்தில் எங்கேயும் வெளியில் விடாமல் நம்ம தேவைப்படுற பழங்களை வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே ஜூஸ் போட்டு கொடுத்தோம்னா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஜூஸ் பாருங்க, சாத்துக்குடி ஜூஸ்.